ஃப்ரெண்ட்ஸ், welcome to மூன்று முடிச்சு ப்ரோமோ. இன்னைக்கு நம்ம மூன்று முடிச்சு சீரியல்ல என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஆஹ் சுந்தரவல்லி மட்டும் இங்கே வரலாம் அப்படின்னா கண்டிப்பாக ரிஜிஸ்டர் மேரேஜ் நடந்திருக்கும். ஆனால் இது முழுக்க முழுக்க எல்லா யாரால என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சனாவில் மட்டும்தான். இந்த உண்மை நம்ம சூர்யா சாருக்கு தெரிய வந்து அது எவ்வளோ பெரிய பூகம்பமாக வெடிக்குதுன்னு தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம நந்தினி பயங்கரமாக அசிங்கப்பட்டாங்க. அவங்க சைட்டில் உள்ள மன வேத வலியையும் வேதனையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அருணாச்சலையா இல்லைம்மா, நீ இந்த வீட்டை விட்டு போகக்கூடாது, இந்த வீட்டுக்கு நீ கடைசி வரைக்கும் மருமகளாவே இருக்கணும் அப்படின்னு தான் இந்த மாதிரிலாம் பண்ண, என்னை மன்னிச்சிடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா அங்கே வர்றான். அர்ச்சனா வந்து என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் உனக்கு தேவையா? ஓடி அப்படியே உங்க வீட்டுக்கு கல்யாணம் ஆனதுமே ஓட வேண்டியதானே, இதெல்லாம் இந்த அசிங்கம் உனக்கு தேவையா நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா வந்து கேட்க, இப்ப வந்துட்டு இப்பதான் சுந்தரவல்லி அசிங்கப்படுத்திட்டு போயிருக்காங்க. அடுத்தது அர்ச்சனா வந்து நம்ம நந்தினியை அசிங்கப்படுத்தவும் நம்ம நந்தினியால ஒரு கட்டத்துக்கு மேல ரொம்ப ரொம்ப முடியாம அங்கேயே உட்காந்து உட்காந்துடுறாங்க. அப்பா சாமி எல்லாரும் போயிடுங்க என்னை விட்டு, தேவையில்லாம என்கிட்ட யாரும் பேசாதீங்க, நான் எந்த தப்புமே பண்ணவே இல்லை, யார் யார் பண்ண தப்புக்கும் என்னால தண்டனை அனுபவிக்க முடியாதுன்னு உட்காந்துட்டாங்க. அப்ப நம்ம அருணாச்சலம் சூரியெல்லாம் தயவு செஞ்சு வாமா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் வீட்டுக்கு வர மாட்டேன், நான் எங்க வீட்டுக்கு தான் போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூப்பர் நந்தினி இப்படியே இரு அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா சொல்ல, அர்ச்சனாவை பார்த்து சூர்யா ஏய் அமைதியா மரியாதையா போயிடு, இல்லைன்னா பிரச்சனை ஆயிடும். என்ன பிரச்சனை ஆகும்? கல்யாணம் உன்னோட பொண்டாட்டி நான் இங்க இருக்கும்போது நந்தினிக்கு என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ச்சனா இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை சம்பந்தமே இல்லாம நம்ம சூர்யா கிட்ட பேச, சூர்யா வந்து போயிடு அர்ச்சனா போயிடு அர்ச்சனான்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல சொல்லிட்டு தான் இருக்காரு. நான் போறேன் சூர்யா, ஆனா வந்துட்டு நீ கட்டாயத்தோட கல்யாணத்தோட தான் இப்போ அந்த ரெஜிஸ்டர் பண்ண வந்த இந்த நந்தினியை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லு, நான் சந்தோஷமா இங்கேருந்து போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கும்போது சொல்லு சூர்யா சொல்லு சூர்யான்னு கேட்டுட்டே இருக்காங்க. அப்ப நம்ம நந்தினி நம்ம சூர்யா இருந்துகிட்டு என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இல்ல என்னோட விருப்பத்தோட என்னோட அன்போட என்னோட காதலோட தான் என் பொண்டாட்டியை நான் ரிஜிஸ்டர் பண்ண வந்தேன் அப்படின்னு அந்த வார்த்தையை கேட்டதுமே அர்ச்சனா பயங்கரமா டென்ஷன் ஆயிரா. எல்லாத்துக்கும் காரணம் உன்னால தாண்டி, நீ என்னடி என் என் சூர்யாவை மயக்கி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினியை இவ்வளவு அடிக்க எல்லாருக்கும் செம்ம கோவம் வந்துடுது. சூர்யாவுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல கோவம் தாங்க முடியாம அர்ச்சனா மெதி மெதின்னு மிதிச்சு அந்தாண்ட தூக்கி போடுறாரு. உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, என் பொண்டாட்டியை தொடுற வேலை வச்சுக்காத, இவ என் பொண்டாட்டி, என்ன தொட்டா எனக்கு என்ன ஆகுமோ அதே மாதிரிதான் என் பொண்டாட்டியை தொட்டாலும் எனக்கு வலிக்கும் அப்படின்னு சொல்றாரு. என்ன சூர்யா நீ லூசு மாதிரி பேசிட்டு இருக்க, ஒரு வேலைக்காரிக்காக நீ ஏன் இவ்வளவு பேசுற அப்படின்னு சொல்லும்போது வாயை மூடிட்டு போ, அவ வேலைக்காரி இல்லை என்னோட பொண்டாட்டி நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கும்போது நம்ம நந்தினிக்கு கோவம் வந்துடுது. உங்களுக்கு அவ்வளவுதான் சூர்யா சார், இதுக்கு மேல என் விஷயத்துல தலையிடாதீங்க, நீங்க எனக்கு புருஷனும் இல்லை நான் உங்களுக்கு பொண்டாட்டியும் இல்லை, அவ்வளவுதான், நீங்க போய் அந்த அர்ச்சனாமா கூட வாழுங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க, உங்களால நான் பட்ட கஷ்டம்லாம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. என்ன நந்தினி புரியாம பேசுற அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சார் சொல்ல, இல்ல நான் தான், நீங்க தான் புரியாம எல்லாருமே நடந்துக்கிறீங்க, நான் புரிஞ்சுதான் நடந்துக்கிறேன், என்னை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி வராங்க. இதுக்கப்புறம் தான் தெரியும் என்ன நடக்க போகுது அப்படின்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோ சீரியல் அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.